தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். பிரியமானவர்களே, இதோ இந்த காலை வேளையில முழுமையாய் அர்ப்பணிப்போம். அப்பா நன்றி என்று சொல்லுங்க. முழுமையாய் செவ்வாய்க்கிழமை கோடியப்பதர் அந்தோணியார் நாள். நமக்காய் பரிந்து பேசுகிற அந்தோணியாரிடம், அந்தோணியாரே எங்களுக்காய் இந்த ஆராதனையில் ஜெபிங்க, அந்தோணியாரே எங்களுக்காய் எங்கள் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காய், குறிப்பாய் தீவினைகள், பொல்லாப்புகள், பேய் பிசாசு தொல்லைகள், குடும்பத்தில் இருக்கிற தவறான சிந்தனைகள் ஒவ்வொன்றும் மறைந்து போகும்படியாய் ஆண்டவரோட ஒப்பு கொடுப்போம். காலை வேளையில் நல்ல சிந்தனைகள் வரணும் அப்பா. ஆண்டவரை ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரை. தீவினைகள் மறைந்து போகும்படியாய் அந்தோணியார் ஜெபத்துல செவ்வாய்க்கிழமையாகி இன்று அந்தோணியார் ஜெபத்துல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக, அவர் நம்மை வழி நடத்துவாராக. இன்றைக்கு இறை வார்த்தை ஒரு கவிதை என்று சொல்லலாம் அன்பர்களே. எசாயா புத்தகம் 51வது அதிகாரம் 8வது இறைவார்த்தை. எசாயா புத்தகம் 51வது அதிகாரம் 8வது இறைவார்த்தை. இது யாவே கடவுளின் மீட்பினுடைய கவிதை என்று சொல்லலாம். 1-8 வரை. 8வது வார்த்தையை எடுத்து வாசிக்கிறேன். நீங்க வீட்டில் இருந்தீர்கள் என்றால் அந்த 1-8 வரை எடுத்து வாசிங்களேன். ஆண்டவர் எப்படி நமக்கு மீட்பை தரப்போகிறார், எப்படி நம்ம வழி நடத்த போகிறார், அவர் எப்படி நம்ம ஆசீர்வதிக்க போறார், நம்ம பிசினஸ்ல இருந்து எப்படி நம்ம ஆசீர்வாதமா பிசினஸ் கொண்டு போக போகிறார், நம்மளுடைய வாழ்வியல் போராட்டத்துல அவர் எப்படிலாம் நம்மோடு நிற்க போகிறார், நம்ம குடும்பத்துல உறவுகள் பிரச்சனைகள் இல்ல அவர் எப்படி ஆசீர்வாதங்களை காட்ட போகிறார், நம்ம எடுக்கிற புதிய முயற்சிகள் எப்படி அடுத்த கட்டத்தை செல்வதற்கான பாதையை அவர் தர இருக்கிறார் என்பதை எசாயா புத்தகம் 51வது அதிகாரம் 1-8 வரை எடுத்து வாசிங்க நண்பர்களே, அதிசயத்தை பார்ப்பீர்கள். இந்த வார்த்தை, நான் அளிக்கும் விடுதலை என்று என்றும் நிலைத்து நிற்கும். அதாவது நம்ம ஆண்டவர்கிட்ட இருக்கிற பொழுது அந்த ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் என்றும் மாறாது. உதாரணத்துக்கு இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரோடு இருந்தார்கள். ஆண்டவர் அவர்களை மீட்டு கொண்டு வருகிறார். அவர்களுக்கு பாலும் தேனும் பொழிகிற தேசத்திலே அவர்களை குடியமர்த்த வைக்கிறார். அவங்க ஒரு நாட்டையும் கொடுக்கிறார். ஆனால் அவர்கள் மீண்டும் பாவம் செய்தார்கள். மீண்டும் ஆண்டவர் பார்வையிலிருந்து வெகு தொலைவுக்கு போறாங்க. ஆனால் ஆண்டவர் அவர்கள் பாவம் செய்தார்கள், வெகு தொலைவுக்கு போனார்கள், அடிமை மீண்டும் அடிமையாய் மாறினார்கள், கஷ்டப்பட்டாங்க. ஆனால் ஆண்டவர் அவர்களை தேடி போகிறார். ஆண்டவர் அவருக்கு இறைவாக்கினர் அளிக்கிறார். அதான் இறை வார்த்தை பாருங்க, யாவே கடவுளுடைய வார்த்தையை பாருங்க. நான் அளிக்கும் விடுதலை என்றென்றும் நிலைத்திருக்கும். ஞானஸ்தானத்துல அந்த விடுதலை நம்ம பெற்றிருக்கிறோங்க. அருட்சாதனம், திருவருட்சாதனம், ஞானஸ்தானத்துல, புது நன்மையில, உறுதி பூசுதல்ல, ஒவ்வொரு முறையும் நீ திருப்பலியில திவ்ய நற்கருணை உட்கொள்கிறாய் அல்லவா, அது ஒவ்வொன்றுமே ஆசீர்வாதம் தான். அது திருவுடலை நாம் பெறுகிறோம், அது என்றென்றும் நிலைத்திருக்கும். அப்பனா என்ன செய்யணும் என்றால் நம்ம அவரில் இருக்கணும், நாம் அவரிலே இருக்க வேண்டும். அவர் நம்மோடு தான் இருக்கிறார் என்றால் நீ ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறாய். அவர் நம்மோடு தான் இருக்கிறார். நீ கோயிலுக்கு சென்று ஆசீர்வாதம் வாங்கி இருக்கிறாய். ஆனா அதை உணர முடியல ஃபாதர்.
ஆம், உணர முடியாது. ஏனென்றால் நம்ம அவரோடு இருக்கணும். இஸ்ராயேல் மக்களையே அவர் தான் மீட்டு வந்தார். ஆனால் அவர்கள் பாவத்தினால் வேற்று தெய்வத்தை தேடி போனார்கள். பாவத்தினால் ஆண்டவரை விட்டு விலகி போனார்கள். துன்பத்தில் இருந்தார்கள். ஆசீர்வாதமா அவங்க கூட தான் இருந்தது. ஆனால் அவர்கள் விலகி போனதால் அவர்களால் அதை உணர முடியல. நாம் கூட ஆசீர்வாதம் நமக்குள்ள இருக்கு. ஆனால் நாம் ஜெபிக்காமல் இருப்பதால், நாம் அவரிலே இல்லாமல் இருப்பதால், அவரை தேடாமல் இருப்பதால் அதை உணர முடியல. எனவே அன்பர்களே, தினந்தோறும் ஜெபிங்க. ஜெபிக்காமல் வெளியில செல்லாதீர்கள். உங்கள் பிள்ளைகள் வெளியில செல்கிற பொழுது ஜெபித்துட்டு போகணும் என்பதை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் அன்பர்களே. உங்கள் பிள்ளைகள் அதை அறிந்து கொள்ளட்டும் அன்பர்களே. உங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் வாழ்வில அதை காணும்படியாய் உதாரணமாய் நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள் அன்பர்களே. வாழ்க்கையில் அதிசயம் இருக்கும், என்றென்றும் நிலைத்து நிற்கும் சொல்றாரு. தொடர்ந்து வாசிக்கிறேன். நான் வழங்கும் மீட்பு தலைமுறை தோறும் நீடித்திருக்கும். அதான் இஸ்ராயேல் மக்களை தேர்ந்தெடுக்கிற பொழுது அந்த இனத்தையே அவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க கோவிலுக்கு வந்து ஜெபிக்கிற பொழுது உங்க குடும்பம் மீட்பு அடையுங்க. உங்கள் பிள்ளைகள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள் என்றால் நீங்க ஆலயத்துல வந்து நற்கருணை ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிற பொழுது அவர் வல்லமையை காண்பார்கள். அது என்றென்றும் நிலைத்திருக்கும். அது மட்டுமல்லாமல் தலைமுறை தோறும் இருக்கும். வீட்டுல அது தாங்கும். உங்க குடும்பத்தையே முழுமையா ஒப்புக்கொண்டு செபி, ஆசீர்வாதம் நிறைவா இருக்கும் என்று சொல்லுகிறார். எனவே இந்த செவ்வாய்க்கிழமை அப்பா நன்றி ஒப்பு கொடுங்க, நன்றி செலுத்தி அவற்றை ஜெபிப்போம். ஆண்டவரே நன்றி, ஓ வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, நீங்க தொடுங்க ஆண்டவரே, அப்பா நீங்க வழி நடத்துங்க ராஜா. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிங்க, ஜெபிங்க. யார் யார் பெயரெல்லாம் அறிக்கையிட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த பெயர்களெல்லாம் அறிக்கையிடுகிற ஆண்டவரே, யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் நம்பிக்கையோடு கேட்கிறார்களோ நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் பெயரிலே உங்க குடும்பம் சாட்சியமாயிருக்கும், வல்லமையை காண்பீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே திருப்பாடல்கள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனையை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆராதனை யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடும் பகிர்ந்து கொள்ளும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.